உறவுகளுக்கு வணக்கம். காசு வாங்கிட்டு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு திரியிற யாரா இருந்துட்டாலும் கல்யாணம் பண்ணாதீங்க. கல்யாணம் பண்ணா பிள்ளை பெத்துக்காதீங்க. அப்படி பிள்ளைய பெற்று அந்த பிள்ளையை நாசப்படுத்தாதீங்க. ஏன்னா ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த படத்தை பாருங்க. ஒரு கூட்டம் போடுறோம், கட்டுக்கடங்காத போதைப் பொருள் விற்பனை அதை வந்து எதிர்த்து அப்படின்ட்டு நாங்கள் ஒரு கூட்டம் போடுறோம். அந்த கூட்டத்தை போட்ட உடனே எங்களுடைய கட்சிக்காரங்களை, எங்களுடைய அண்ணன் இந்த கூட்டத்தை முன்னெடுத்து நடத்தின எங்களுடைய அண்ணன் சைமன் அவர்களை வந்துட்டு பொய் வழக்கு போட்டு கைது பண்ணுறாங்க. அப்போ நாங்கள் இப்படியெல்லாம் களத்தில் நின்று இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு நாங்கள் போராட்டம் பண்ணுறோம். எங்களை வந்து கைது பண்ணுறாங்க, பொய் வழக்கை போட்டு கைது பண்ணி இன்னமும் அந்த வழக்கு நிலுவையில் இருக்குது, அந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. இப்படியெல்லாம் பண்ணுறாங்க. இப்படியெல்லாம் பண்ண இந்த அரசு, இந்த திராவிட மாடல் அரசு இந்த பொருளை வந்து தடுக்கிறதுக்கு இதுவரை என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? சரி, சாயம் விற்கிற அப்படின்னா சாயம் விற்கிற, அதை வச்சு தான் நாங்கள் வந்து கவர்மெண்ட்டை ஓட்ட முடியும், அதில் தான் வந்து நாங்கள் ரோடு போடுறோம், அதை போடுறோம், இதை போடுறோம் அப்படின்னு மக்களை ஏமாத்திடுறேன். சரி, அதை விட்டுரு. மற்றபடி வேற மாதிரியான இந்த கிஞ்சா, இந்த மாதிரி கணேஷ், இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் இன்னமும் புழக்கத்தில் இருக்கு. இப்போ நான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட காணொலி போட்டிருந்தேன். சின்ன சின்ன பசங்களுக்கு, பள்ளிக்கூடத்து பசங்களுக்கு அந்த சாக்லேட் பேப்பர்ல கணேஷையும் சைனியையும் வச்சு வித்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி பிள்ளை குட்டியெல்லாம் நாசமா போகுது அப்படின்னு ஒரு காணொலி போட்டிருந்தேன். அப்போ இந்த மாதிரியான இதையெல்லாம் தடுக்கிறதுக்கு இந்த திராவிட மாடல் அரசும் இந்த அரசின் கீழ் வேலை பார்க்குற இந்த இது சம்பந்தப்பட்ட இந்த அதிகாரிகளும் இதை தடுக்காம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? போன வருஷம் இதே தேதியில நாங்க இந்த கட்டுக்கடங்காத போதைப்பொருள் அப்படின்ட்டு இதை ஒரு தலைப்பா வச்சு இதுக்கு ஒரு பொதுக்கூட்டம் போட்டு இதுல பேசுனதுக்காண்டி நீங்க எங்களை கைது பண்ணீங்களா? அப்படி எங்களை கைது பண்ண இந்த திராவிட மாடல் அரசு இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? இப்போ என்னுடைய பகுதியிலேயே நான் தொடர்ந்து என் கண்ணில் பார்த்துட்டு இருக்கேன். நான் ஆட்டோ ஓட்டுறேன், என்னுடைய கண்ணில் பார்க்குறேன். சின்ன சின்ன பசங்க அந்த சாக்லேட் பேப்பருக்குள்ள இருந்து எண்ணிக்கை நீ வாயில வைக்கிறேன். என்னடான்னு கேட்டா 5 ரூபாய்க்கு வாங்கினேன். எங்க கேட்டேன், எங்க வாங்கினேன்னு கேட்டா அது சொல்ல மாட்டேன்றேன். ஏன்னா வித்தவை வந்து தெளிவா சொல்லியிருக்கேன், அதை வந்து நீ யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்கிறதுனால அந்த பையன் சொல்ல மாட்டேங்கிறேன், போறேன். அப்ப எங்களை மட்டும் வேகமா கைது பண்ணீங்க இல்லையா? கைது பண்ணி இன்னும் அந்த வழக்கு நிலுவையில் இருக்கு இல்லையா? அப்ப இதை தடுக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? இது வரைக்கும் எதுவுமே பண்ணல. அப்ப இப்படி எதுவுமே பண்ணாத இந்த ஒரு துப்புக்கட்ட அரசுக்கு தொடர்ந்து காசை வாங்கிட்டு காசை வாங்கிட்டு ஓட்டை போட்டு உங்களுடைய பிள்ளையை நாசப்படுத்தி அவனுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கி அவனை கலாச்சாரத்துக்குள்ள அவனை கொண்டு வந்து அவனுக்கு எடுத்து அவனால இன்னும் பல பேர் பாதிக்கப்பட்டு பல குற்ற சம்பவங்கள் அரங்கேறி இந்த சமூகத்தை சீர்கெட்ட சமூகமா மாத்துறதுக்கு பதிலா காசை வாங்கி ஓட்டை போட்டு பிள்ளையை பெற்று அந்த பிள்ளையை நாசப்படுத்துறதுக்கு பதிலா காசை வாங்கிட்டு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு கங்காணம் கட்டிக்கிட்டு திரியிற எவனுமே பிள்ளையே பெத்துக்காத. ஏன் பெத்துக்கிற? நீ பெத்த அந்த பிள்ளை நாசமாகி, அதனால நீ நாசமாகி, அதனால அந்த ஒட்டுமொத்த சமூகமும் நாசமாகி, அப்ப இதெல்லாம் எங்க இருந்து வருது? காசு வாங்கிட்டு நீ ஓட்டு போட்ட அந்த ஒரு ஓட்டுல வருது. ஒண்ணு காசு வாங்கிட்டு ஓட்டு போடாம நல்லவனை தேர்ந்தெடுத்து ஓட்டு போடணும்னு மனசு வச்சு ஓட்டு போடு. இல்ல காசை வாங்கிட்டு நான் இலவசத்துக்கு ஆசைப்பட்டு தான் ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு பண்ணுவேன் அப்படின்னா கல்யாணம் பண்ணாத, பிள்ளை பெத்துக்காத, மொட்டையா வாழ்ந்துட்டு உன் வாழ்க்கையை உன்னோட முடிச்சுட்டு செத்து போயிரு, செத்து போயிரு, அதோட போயிரு. இந்த நாடாவது நல்லா இருக்கும். காசையும் வாங்கி ஓட்டையும் போட்டு பிள்ளையும் பெற்று அந்த பிள்ளையும் நாசப்படுத்தி அந்த பிள்ளையினால இந்த சமூகத்துல பல பேர் பாதிக்கப்பட்டு பல குற்ற சம்பவங்களை அரங்கேறி ஒட்டுமொத்த சமூகத்தையுமே சீர்கெட்ட சமூகமா மாத்தாம பிள்ளை வைக்காம விட்டீங்கன்னா உன்னையோட முடிஞ்சு போயிரும்ல. இது இருக்கிறவனா நல்லா வாழ்ந்துட்டு போவான்ல. அதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னது மாதிரி காசு வாங்கிட்டு ஓட்டு போடணும்னு நினைக்கிற எவனும் கல்யாணம் பண்ணாத, பிள்ளை வைக்காத, அப்படியே விட்டு மொட்டையா வாழ்ந்துட்டு மொட்டையா செத்து போயிரு. நன்றி, வணக்கம். நாம் தமிழ்.